இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு அம்மா போன எடுத்தா உங்களோட வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், வெளியில் வான்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே மீனா போய் உள்ள வான்னு சொல்கிறார். அதற்கு மீனாவோட அம்மா உங்களோட மாமியார் நிற்பா, அதுதான் பயமாக இருக்குன்னு சொல்கிறார். பிறகு மீனா தன்ற அம்மாவை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போகிறார். பிறகு வந்து மீனாவோட அம்மா அண்ணாமலையை பார்த்து வார வெள்ளிக்கிழமை சீதாவுக்கு தாலி பிரித்து கோக்குறாங்க, கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே விஜயா கல்யாணத்தையே சின்னதாக முடித்தவங்க இதை மட்டும் பெருசாவா பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறார். பிறகு அண்ணாமலை முத்துவை பார்த்து நீ தான் இதையெல்லாம் வந்து முன்னுக்கு நின்று பார்த்துக்கணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை தனக்கு கொஞ்சம் வேலை இருக்க வர முடியாதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே விஜயா ஏன் வீட்டுக்கு பெரியவள் என்று நான் இருக்கேன், நான் எல்லாம் வந்து வரக்கூடாதான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட ஸ்ருதி இவங்க திரும்ப அந்நியனா மாறிட்டாங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து முத்து மீனாவை பார்த்து அம்மா இப்படியெல்லாம் சொல்கிற ஆளே இல்லை, அதுதான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து எல்லாரும் சீதா வீட்டை வலிக்கிட்டு வந்து போகிறாங்க. அங்கே அருண் முத்துவை பார்த்த உடனே எப்படி இருக்கீங்கன்னு கை கொடுத்து கூப்பிடுறார். பிறகு விஜயா பார்வதி கிட்ட உள்ளே போன உடனே எல்லாத்தையும் வீடியோ எடுக்கணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா அங்கே எல்லாரோடையும் சந்தோஷமாக கதைக்கிறத பார்த்த சீதா ஷோக் ஆகிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.